ஸோ ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு பபிள் தமிழ் சேனல் வியூவர்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கேருந்து காஞ்சிபுரம் எப்படி போகிறதுன்றது பார்க்க போகிறோம் நான் எங்கேருந்து கிளம்புறேன்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்ம கோயம்பேட்டில் இருந்து கோயம்பேட்டிலேருந்து தான் காஞ்சிபுரத்துக்கு உங்களுக்கு பஸ் இருக்குது தாம்பரத்துலேருந்து காஞ்சிபுரத்துக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது இப்போ வாங்க இங்கேருந்து காஞ்சிபுரம் எவ்வளோ நேரத்தில் வந்து ரீச் பண்ணலாம் இந்த ட்ராவல் எப்படி இருக்குன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள் இங்கே கோயம்பேடில் இருந்து மக்சல் போகிறதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் டீட்டெயில்ஸ் தான் இங்கே இப்போது ஆக்டிவேட்டில் இருக்கிறது ஒன் அண்ட் டூ தான் வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் இந்த ஊர்களுக்கு எல்லாமே தான் இங்கேருந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது வாங்க பார்க்கலாம் இந்த வீடியோ எப்படி இருக்குது இப்போ நம்ம இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோங்க இங்கேருந்து உங்களுக்கு நார்மல் பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது பாயிண்ட் டூ பாயிண்ட் பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குங்க ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் ஃபர்ஸ்ட்டு நிற்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சிபுரம் பஸ்ஸு இது பாயிண்ட் டூ பாயிண்ட்டு பாயிண்ட் டூ பாயிண்ட் நின்றுபோது உங்களுக்கு ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும் சீக்கிரமாக போகணுன்னு இந்த மாதிரி இது ட்ரை பண்ணலாம் ஓகே விவாஸ் இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் நான் ஏறிவிட்டேன் டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ரூபீஸ் கிளம்பிட்டோம் எங்கே இருந்து நைன் தேர்ட்டிக்கு கிளம்பிட்டோம் எப்போ பாண்டிச்சு எப்போ காஞ்சிபுரம்

டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த செக் பாயிண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூந்தமல்லி பைபாஸ் பஸ் ஸ்டாப் தாங்க அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது மதுர வாயிலுங்க இங்கேருந்து காஞ்சிபுரம் அறுபத்தி மூணு கிலோமீட்டர் இங்கேருந்து மதுரை வயல மதுரை வயல மதுரை வயல இங்கே உங்களுக்கு எக்ஸிபிஷன் ரெடி பண்ணிட்டுருக்காங்க ஃப்யூச்சரில் எப்படி வந்துடும் இந்த சம்மருக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க எப்படியோ பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது நம்ம அதை ஒரு நாள் பார்க்கலாம் ட்ரை பண்ணலாம் திருவேற்காடு இந்த பஸ்ஸு உங்களுக்கு நடுவில் எந்த எல்லா பஸ்ஸும் காஞ்சிபுரத்தில் நிற்கும் அடுத்து வரப்போகிறது பூந்தமல்லி தான் பார்ப்போம் சொல்கிறேன் எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்த்தது தான் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி இப்போ நம்ம பூந்தமல்லி பைபாஸ் பஸ் ஸ்டாப்பில் வந்து என்ன இருக்கோம் கோயம்பேடுக்கு அடுத்ததாக பாயிண்ட் பாயிண்ட் பஸ் நின்றுது பார்த்தீங்கன்னா இந்த பூந்தமல்லி பைபாஸ் பஸ் ஸ்டாப்பில் தாங்க இங்கேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிலோமீட்டர் துங்குவதுபுரம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கிலோமீட்டர் லெஃப்டில் உள்ளே போனீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் வரத்தாங்க பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு இப்போது நம்ம வந்துட்டு திரும்ப சாப்பிடணும் ஃபீவர் முத்தூரெலாம் போனோம்னா உங்களுக்கு செவன்ட்டி சிக்ஸ் லீப்பாக சேர்மையான கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீவர் சீக்கிரமாக ரீச் பண்ணிடலாங்க இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த செவன்டீன் நைன்சி பஸ்ஸு பூந்தமல்லியிலேருந்து காஞ்சிபுரம் போகிற பஸ்ஸுங்க உங்களுக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக்கும் ஒன்று அவைலபிளாக இருக்குது அதே நேரத்தில் த்ரீ ஓ கிளாக்கும் காஞ்சிபுரத்துக்கு ஒரு ட்ரெயின்லாம் அவைலபிளாக இருக்கும் பட் ஆனால் த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒரு ட்ரெயின் தான் அவைலபிளாக இருக்கும் அதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோயம்பேடுலேருந்து வர்ற பஸ்ஸும் தாம்பரத்துலேருந்து வர்ற பஸ்ஸும் தாங்க இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது தான் இந்த ஸ்ரீபெரும்புதூர் டோல்கேட்டுங்க இப்போ நீங்கள் பார்க்குற இந்த எல்லோ பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சிபுரம் வேலூர் போகிறதுக்கு உண்டானதுங்க இங்கே ஸ்டார் பிரியாணி மீனாட்சி ஹாஸ்பிட்டல்லாம் வந்த உடனே காஞ்சிபுரம் பைபாஸ் பஸ் ஸ்டாப் வருங்க இங்கே இறங்கி நீங்கள் வேறு பஸ்ஸு பிடிக்கிறவங்களும் போகலாம் அதே நேரத்தில் நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணி இந்த பிரிட்ஜு ஏறுற இடம் தான் உங்களுக்கு காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்குண்டான வழிங்க காஞ்சிபுரத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் பஸ் அவைலபிளாக இருக்குது சிக்ஸ் ஓ கிளாக்கு அதே மாதிரி ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக் வந்து பீச் ஸ்டேஷன்லேருந்து அவைலபிளாக இருக்குது அது மட்டும் இல்லை ஈவினிங்கில் உங்களுக்கு ஃபாஸ்ட்டு அண்ட் நார்மல் ட்ரெயின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அரக்கோணம் ட்ரெயின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது பட் உங்களுக்கு ஆஃப்டர்நூன் டென் தேர்ட்டிக்கு மேலே ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பஸ் போக்குவரத்து மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது ராம்பரத்துலேருந்தும் கோயம்பேட்டிலேருந்து மட்டும்தான் உங்களுக்கு இந்த காஞ்சிபுரத்துக்கு பஸ் அவைலபிளாக இருக்குது இப்போ நம்ம இந்த காஞ்சிபுரம் பஸ் ரீச் பண்ணிட்டோம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இப்போ வாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் லெஃப்டில் கட் பண்ணி நிற்கிற இந்த இடம் தாங்க காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு வழி